டேவிட் லிவிங்ஸ்டன் ஆப்பிரிக்க கண்டத்தில் மெடிக்கல் மிஷனரியாக ஊழியம் செய்தவர். பல ஆய்வுகளுக்கும் கண்டுபிடிப்புகளுக்கும் பெயர் போனவராக அறியப்பட்ட ஒரு கர்த்தருடைய தாசர். அடிமை முறை ஒழிய வேண்டும் என்று பாடுபட்டவர். அவருடைய ஊழியங்கள் கடும் சவால்களை எதிர்கொண்டன. தன்னை ஆப்பிரிக்க தேசத்திற்காக விற்று போட்டவர். அவர் வியாதிப்பட்டிருந்த பொழுதும் வியாதிக்காக அறுவை சிகிச்சை செய்ய பல முறை டாக்டர்கள் அவரை அறிவுறுத்தியும் தனது தரிசனத்திற்காக அதை இறுதி வரை தள்ளி போட்டார். 1873ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் நாள் அவருடைய வேலைக்காரர்கள் லிவிங்ஸ்டன் முழங்காலில் நின்ற வண்ணம் மரித்து போனதை கண்டார்கள். அவர் விரும்பியபடியே அவருடைய இதயம் ஆப்பிரிக்காவில் அடக்கம் பண்ணப்பட்டது. 9 மாத பயணத்திற்கு பின் அவருடைய சரீரம் பிரிட்டனில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய சவால் நிறைந்த பணிக்கு உறுதுணையாக இருந்தது அவருடைய ஜெப வாழ்வு தான். அவரை முன்னேறி செல்லுகிறதற்கு ஊக்கப்படுத்தின 2 வசனங்கள் மத்தேயு 28:20, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன். யோவான் 10:16, இந்த தொழுவத்தில் இல்லாத வேறே ஆடுகள் உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். லிவிங்ஸ்டன் ஒரு ஜெப வீரர். அவருடைய ஜெபத்தில் பிரபலமான ஒரு ஜெபத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவரே, என்னை எங்கு வேண்டுமானாலும் அனுப்பும், என்னுடன் மட்டும் செல்லும். எந்த சுமையையும் என் மீது சுமத்தும், அதை சுமக்கும்படி என்னை தாங்க மட்டும் செய்யும். உமது ஊழியத்திற்கும் உம்முடைய இதயத்துக்கும் என்னை இணைக்கும் இணைப்பை தவிர மற்ற அனைத்தையும் துண்டித்து விடும். நீர் போதும், நான் உம் பாதையில் நடக்க. என்ன அருமையான ஜெபம்! பிரியமானவர்களே, உங்கள் ஜெப வாழ்வு எப்படி இருக்கிறது?